மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் ஹர்திக் பாண்டியாவை கேப்டனா நியமிச்ச உடனே மும்பை இந்தியன்ஸ் சோசியல் மீடியா பக்கங்கள்ல இருந்து ரசிகர்கள் அதிக அளவில் அன்ஃபாலோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதே வேளையில இன்னொரு பக்கம் ரோஹித் சர்மாவை சிஎஸ்கே ஜெர்சியோட வச்சு எடிட் செஞ்சு இப்படி மட்டும் நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சுப்பிரமணியம் பத்ரிநாத் ஒரு ட்வீட்டை போட சோசியல் மீடியாவில பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் பதவியிலிருந்து ரோஹித் சர்மா நீக்கப்பட்டது ஐபிஎல் வரலாற்றுல ஒரு எதிர்பாராத சம்பவமா மாறி இருக்கு. ரோஹித் சர்மா நீக்கப்பட்டதை விரும்பாத மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் இன்ஸ்டாகிராம் மற்றும் ட்விட்டர்ல மும்பை இந்தியன்ஸ் பேஜ் அன்பாலோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் இன்ஸ்டாகிராம்ல மட்டும் மொத்தமா ரெண்டு லட்சம் பேர் அன்பாலோ பண்ணிருக்காங்க. ட்விட்டர்ல நான்கு லட்சம் ரசிகர்களுக்கு மேல அன்பாலோ செஞ்சிருக்காங்க. இதற்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணமே ரோஹித் சர்மா தான். ரோஹித் சர்மா இன்னமுமே இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்து தன்னோட ஓய்வு அறிவிக்கல. ஆனாலும் கூட மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் எதிர்காலத்தை மனசுல வச்சு ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியில இருந்து நீக்கி இருக்காங்க. இதுதான் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. என்னதான் மும்பை இந்தியன்ஸ் தரப்புல எதிர்காலத்திற்காக தான் இந்த மாற்றம் செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி விளக்கம் கொடுத்தாலும் கூட ஹர்திக் பாண்டியாவுக்கு ரோஹித் சர்மா தரப்புல இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு வாழ்த்துமே சொல்லப்படல. இத்தனைக்கும் சஞ்சீவ் சாம்சன் கேப்டன் அறிவிக்கப்பட்டதுக்கே முதல் வீரரா ரோஹித் சர்மா தான் முன் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. ஆனா ஹர்திக் பாண்டியாவுக்கு இதுவரைக்கும் எந்த வாழ்த்துக்களையும் தெரிவிக்கல ரோஹித் சர்மா. இதே வேளையில மும்பை இந்தியன்ஸ் அணியின் சக வீரரான சூரியகுமார் யாதவுமே ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி அறிவிப்புக்கு தன்னோட அதிருப்தியை தெரிவிச்சிருக்காரு. இது வரைக்கும் ஹர்திக் பாண்டியா கேப்டன்சில ரோஹித் சர்மா விளையாண்டதே இல்ல. இதே வேளையில ஐபிஎல் மினி ஏலத்திற்கு பின்னாடியும் ட்ரேடிங் முறை இருக்கு அப்படின்ற வாய்ப்பு இருந்துச்சுன்னா ரோஹித் சர்மா கண்டிப்பா அணி மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரரான பத்ரிநாத் ரோஹித் சர்மா சிஎஸ்கேவோட ஜெர்சி அணிஞ்சிருக்க மாதிரி ஒரு புகைப்படத்தை தன்னோட சோசியல் மீடியாவுல பதிவிட்டு ஒருவேளை இது நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ட்வீட் தான் இப்ப சோசியல் மீடியாவுல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. ரோஹித் சர்மாவை பொறுத்தளவுக்கு இப்பவே முப்பத்தி ஆறு வயது எட்டி இருக்காரு. கண்டிப்பா சிஎஸ்கே நிர்வாகம் அவரை ஏத்துக்குவாங்க, சிஎஸ்கே அணிக்காக அவர் விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பலரும் ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை சிஎஸ்கே அணியில ரோஹித் சர்மா விளையாண்டாரு அப்படின்னா சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல அவருக்கு வரவேற்பு உச்சக்கட்டத்துல இருக்கும் அப்படிங்கறத மட்டும் நிச்சயமா சொல்ல முடியும். பட் அதற்கான வாய்ப்பு ரொம்பவே குறைவு தான். என்ன நடக்கும் அப்படிங்கறத பத்தி நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஒருவேளை சிஎஸ்கே அணியில ரோஹித் சர்மா விளையாண்டா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.